போற்றியன்பாழ் முதலாகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கிணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும். ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுவோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ், சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி உடையாய் எனை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையான் அருட்பெரும் கருணையினால் இன்று மார்கழி மாதம் 21வது நாள் மணிவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருப்பள்ளி எழுச்சி முதல் பாடலை பற்றி சிந்தித்து மகிழலாம். திருப்பள்ளி எழுச்சி என்பது இறைவனை எழுப்புவதாக அமைந்திருக்கின்ற பாடல். இப்ப இறைவனை நாம் ஏன் எழுப்ப வேண்டும்? அவர்தான் நம்மையெல்லாம் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். நாம் வாழ்வதற்கு எப்படி இறைவனை வாழ்த்துகின்றோமோ, நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க என்று நாம் வாழ்வதற்காகத்தான் இறைவனை வாழ்த்தி கொண்டிருக்கிறோம். அதுபோல நாம் விழிப்படைவதற்கு இறைவனை எழுப்புவதாக திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் அமைந்துள்ளது. இறைவன் நம் உள்ளத்தில் தோன்றாது மறைந்திருக்கின்றான். இதை மணிவாசகப் பெருமான் சொல்லுவார், ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே, அப்படி ஒளிந்திருக்கிற இறைவனை ஓர்ந்து சிந்தித்து இறைவனை வழிபடுகிற போது இறைவன் எழுந்தருளி நமக்கு அனைத்து நலங்களையும் அருளுவார். அந்த அடிப்படையில தான் இறைவனை எழுப்புவதாக திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் அமைந்திருக்கின்றது. இதற்கு திரோதானம் என்று சொல்லப்படுகிறது. அம்மறைவு நீங்கி வெளிப்பட்டு தோன்றுவதற்கு இறைவனை எழுப்புவதாக பாடப்படுகின்ற பாடல்கள் திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள். உலக உயிரினங்கள் எல்லாம் வாழ்வதற்கு காரணமாக இருக்கின்றவன் சிவபெருமான். அவன் நிமித்த காரணனாக இருந்து அனைத்தையும் நமக்கு படைத்து காத்து அனைத்தையும் அளித்து நம்மை வாழ்விக்கின்றவர் இறைவன். உயிர்களெல்லாம் கேவல நிலையிலே அடங்கி ஒடுங்கி கிடக்கிற நேரத்திலே இந்த உயிர்கள் பால் உள்ள பெருங்கருணையினாலே இறைவன் தனுகரண புவனபோகங்களை வழங்கி நம்மை உய்வித்து நம்மை வாழ்வித்து அனுக்கிரகம் செய்து கொண்டிருக்கின்றான். இதைத்தான் மணிவாசகப் பெருமான் இந்த பாடலிலே முதன்மைப்படுத்துகிறார். போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு. என் வாழ்வுக்கு காரணமாகிய பொருளே, சேற்றினிடத்து இதழ்களை உடைய தாமரை மலர்கள் மலருகின்ற குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபெருமானே, உயர்ந்த இடபக்கொடி உடையவனே, என்னை அடிமையாக உடையவனே, எம் தலைவனே, உமக்கு வணக்கம். பொழுது விடிந்தது, தாமரை மலர் போலும் திருவடிகளுக்கு ஒப்பாக இரண்டு மலர்களை கொண்டிருக்கின்ற எம்பெருமானே, திருவடி தாமரை மலர்களுக்கு நாங்கள் மலர்களை சாத்தி அதன் பயனாக உன்னுடைய திருமுகத்தில் எங்களுக்கு அருளோடு மலர்கின்ற அந்த அழகிய புன்னகையை கண்டு உன் திருவடியை தொழுவோம். பள்ளி எழுந்தருள்வாயாக. திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்று இறைவனுடைய திருப்பள்ளி எழுச்சியை மணிவாசகப் பெருமான் திருப்பெருந்துறையிலே பாடியருளியதாக.
ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெரும் துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் என்று திருப்பெருந்துறையிலேதான் மணிவாசகப் பெருமானை சிவபெருமான் ஆட்கொண்ட இடம். அந்த திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே பள்ளி எழுந்தருள்வாயாக. காலையில் எழுந்து புனித சிந்தனையோடு நாம் இறைவனை மலர் கொண்டு மலர் தூவி எழுப்ப வேண்டும் என்பதனை பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் திருஞான சம்பந்தர். புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும். எண்ணிலி பாவிகள் எம்மிறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரே என்று திருமூலர் சொல்லுவார். திங்களம் கண்ணிப்புத்தேள் சேவடி கமலமுண்டு கொங்கவிழ் மலரும் உண்டு குளிர்தரு புனலும் உண்டு தங்கும் மஞ்செழுத்தும் உண்டு தரள வெந்நீரும் உண்டு வெங்கலிக்கு உடைவதென்னே வெற்றறி உடையரே போல் என்று Mahabharatham த்தை நடத்தி வைத்த கண்ணபிரான் வாழ்க்கை நிறைவு நேரத்திலே அடியார்களிடத்திலே சொல்லிவிட்டு சென்ற அற்புதமான பாடல் இது. கலியுகத்தினுடைய கொடுமைகளிலிருந்து விடுபடுவதற்கு சிவபெருமானுடைய திருவடி தாமரைகள் இருக்கின்றது, புனித நீர் இருக்கின்றது, பூத்திருக்கிற மலர் இருக்கின்றது, பஞ்சாட்சரமாகிய அஞ்செழுத்து இருக்கின்றது, அணிந்து கொள்வதற்கு திருநீறு துராட்சம் இருக்கிறது. இவைகளை அணிந்து முறைப்படி சிவார்ச்சனை செய்வீர்களானால் கலியுகத்தில் உள்ள கொடுமைகளிலிருந்து விடுபடலாம் என்ற செய்தியை வழங்கிவிட்டு சென்றாராம் கண்ணபிரான். இந்த செய்தியைத்தான் இங்கே மணிவாசகப் பெருமான் இந்த பாடலிலே காலையில் எழுந்து மலர் தூவி மலரால் அர்ச்சித்து இறைவனை வழிபட வேண்டும் என்பதனை இந்த திருப்பள்ளியெழுச்சி பாடல் மூலமாக நமக்கு நினைவுபடுத்துகிறார். இறைவனை எழுப்புவதனாலே இந்த உலக உயிரினங்களாகிய ஆன்மாக்கள் எல்லாம் எழுந்து விழிப்பு நிலை அடைந்து அந்த இறை அருளை பெற முடியும் என்பதாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது.